ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மழை புயல் அதெல்லாம் போயிடுச்சா வந்துருச்சா எப்படின்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கிறீங்க எல்லோரும்? காலையில் ஸ்கூல் லீவு, அதை பார்க்கவே இல்லை மெசேஜை. கடை கடைன்னு வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் சளியாக இருந்தது பெரியவளுக்கு, அதனால் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு ரசம் வச்சு சாதம் கட்டி கொடுத்துடலான்ட்டு எல்லாம் வச்சுட்டேன். அப்புறம் ஏழரை மணிக்கு செல்லை பார்க்குறேன், ஸ்கூல் லீவுன்னு மெசேஜ் இருந்தது. அப்புறம் சரி பாதியில் விட முடியாதுன்னு சாதத்தையும் உருளைக்கிழங்கும் ரெடி பண்ணிட்டு போய் படுத்து தூங்கியாச்சு. அப்புறம் எந்திரிச்சு வந்து ஆப்பம் ஊற்றி பழைய குழம்பு இருந்தது, கடலைக்கறி, அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஒரே குளிராக இருக்குது, சொட்டர் வேணும் அப்படின்னாங்க. வாங்கன்னு போனோம், ஒரு கடைக்கு போனோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ துணி போர் போராக குவிச்சு வச்சுருக்காங்க. நிறைய குவாலிட்டியாக நல்லா இருக்குது, நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். நிறைய பிராண்டட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி பனியன்லாம் நூற்றி எண்பது ரூபாய்க்கு ரொம்பவே குவாலிட்டியாக இருந்தது. அதே சொட்டர் மாதிரி தான் இருந்தது. ஆனால் இவங்களுக்கு வேறு மாடல் வேணும் அப்படின்னாலுங்க. அதனால் அதில் ஆளுக்கு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. நிறைய இந்த ஃபுட் கடைங்க நிறைய இருக்கும்ல, அந்த கடைங்க எல்லாம் நைட்டில் தான் திறப்பாங்க போல். சரி மழைக்கு அப்படியே ஜாலியாக ஒரு லாங்காக ஒரு டிரைவ் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்குன்ட்டு அப்படியே போனோம். அப்படியே வர வழியில் ஒரு கடையில் டீ குடிச்சிட்டு இந்த பழம்பொரி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தாங்க. எப்பயுமே அவர் கூட வெளியே போனால் இந்த பஜ்ஜி போண்டா ஏதாவது வாங்கி சாப்பிட கொடுத்துட்டு தான் கூப்பிட்டு வருவாங்க. அப்புறம் இன்னொரு கடையில் வந்து சொட்டரெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே வீட்டிலையே அடைஞ்சு கிடக்குறோமா, அப்படியே வெளியே போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் பயங்கர குளிர், நல்லா இருக்குது இந்த கிளைமேட்டு வெளியே போகிறதுக்கு. ஆனால் சளி பிடிக்காம பார்த்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் மதியானம் அதே சமையல் தான், ரசம் மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டில் இருந்தாலே பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும், அது ஒரு பெரிய வேலை. சரி மோமோ செய்யலாம் அப்படின்ட்டு மைதா மாவு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். உள்ளே வைக்கிறதுக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், ரெண்டு முட்டை இதெல்லாம் போட்டு வதக்கி சிக்கன் மசாலா மட்டும் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் பரட்டி நடுவில் வச்சுட்டு அப்படியே மூட்டை மாதிரி கட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக, ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி தான் மோமோ செய்கிறது. அப்படி வேக வச்சு எடுத்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாஸோடையே வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். ஆளுக்கு ரெண்டு சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா மாவு வேணாம்னா நம்ம கோதுமை மாவு கூட வச்சு செஞ்சுக்கலாம். வேர்க்கடலை வறுக்க சொன்னால் என்ன கலரில் வறுத்து வச்சுருக்காரு எங்கள் வீட்டுக்காரரோட வேலை இது. இப்படி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. மோமோஸ் பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கடையில் வாங்குற மாதிரியே எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது.
என் பொண்ணு பாருங்கள் அந்த சாஸை நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. குளிருக்கு இந்த சொட்டர் மாதிரி போட்டிருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் பப்பாளி பழம், அப்புறமா ஒவ்வொன்றா ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு லீவுன்னு தான் பேர், ஆனால் சமையல் வேலை ஓய மாட்டேங்குது. தண்ணியில் கையே வைக்க முடியல, சில்லுன்னு இருக்குது. ஒருத்தருக்கு உப்புமா, ஒருத்தருக்கு ரசம் சாதம், ஒருத்தருக்கு சாதம் இருந்தது. அதில் தக்காளி சாதம் எனக்கும் என் பெரிய பொண்ணுக்கும். இந்த இந்த மாதிரி டைம்லலாம் இந்த சிப்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும். பொரியல் எதுவும் செய்ய முடியலன்னா நம்ம சிப்ஸு அப்பளம் இதெல்லாம் வச்சு ஓட்டிக்கலாம். இப்படி தாங்க எங்களோட நேற்று உள்ள மழை பொழுது இப்படி தான் போச்சு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சேஃபாக இருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க வீட்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.
பாய்.